இலங்கை ரெண்டாயிரத்தி நான்குக்கு பிறகு கடுமையான பேரழிவை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டிட்வா புயல் காரணமாக இப்ப சந்திச்சிருக்கு. இதுவரை முன்னூத்தி முப்பத்தி நாலு பேர் உயிரிழந்திருக்கதாக சொல்றாங்க. நானூறுக்கும் மேற்பட்டோரை காணவில்லைன்னு சொல்றாங்க. பதிமூணு லட்சம் பேர் இந்த டிட்வா புயல் காரணமாக நேரடியா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் இப்ப கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா தான். ஆனா இதை விட அவங்க சொன்னதே எப்படி இருக்குன்னா, அதுக்கு மேல அங்க மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய அரசால இதை எப்படி இதுல இருந்து மீண்டு வந்து இலங்கையை கொண்டு வர்றது, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாசம் ஆகுதா இல்ல ஒன்றரை மாசம் ஆகுதா, இதுல இருந்து எப்படி மீள போறதுன்னு தெரியாம இலங்கை வந்து ஒரு கோர தாண்டவத்துல டிட்வா புயல்னால பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ நான் எடுக்க வந்த முழு நோக்கம் என்னன்னா, இந்த டிட்வா புயல் இருக்கு பாத்தீங்களா, இது திடீரென்று உருவான ஒரு புயல். எல்லா மாடல்களும் நம்ம சேனல்ல தொடர்ந்து வானிலை சார்ந்த செய்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இலங்கையிலிருந்து கூட எத்தனையோ பேர் பார்த்திருக்கலாம். இந்த இலங்கையில இந்த டிட்வா புயல் மத்திய பகுதியில தான் கடுமையான சேதத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இலங்கையுடைய தரையிலேயே நின்று கொண்டு இந்த புயல் பயங்கர ஒரு கோர தாண்டவத்தை ஆட்டுனுச்சு. கடுமையான சேதம் வந்து இலங்கையுடைய மத்திய பகுதியில தான் இருக்கும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் நினைக்கல, எல்லா விஷுவல்ஸ் எல்லா வீடியோவும் அங்கிருந்து வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவு, அப்பவே முப்பத்தி ஓராயிரம் பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அப்ப அப்பெல்லாம் நமக்கு வந்து எந்த ஒரு வீடியோ எதையுமே நம்ம அப்ப பார்க்க முடியாது. ஆனா இப்ப இவ்வளோ இவ்வளோ சென்சிட்டிவா இருக்கும் போது கூட நம்மளால வந்து பாத்தீங்கன்னா இலங்கையை வந்து காப்பாற்ற முடியலைங்கிறது வேதனை தான். ஏன் சொல்ல வரேன்னா, எனக்கு என்ன வேதனையா இருக்குன்னா, நம்ம வானிலை செய்திகளை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டு நம்ம வந்து இருபத்தி நாலாம் தேதியே, இப்ப இது எப்ப நடந்ததுன்னா நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, மொத்தம் நாலு தினங்கள். இந்த நாலு தினங்கள்ல தான் கடுமையான சேதம் நம்ம சேனல்ல நம்ம சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இலங்கை பாதிக்கப்பட போது, அதுவும் ரொம்ப முக்கியமா மாவீரர் நாளன்று அங்க நம்ம மக்கள் அங்க வந்து வீர வணக்கம் செலுத்துவாங்க. அங்க வந்து கண்ணீர் வணக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த மழை வந்து செலுத்த போது ஒரு அதுவும் இப்படிப்பட்ட ஒரு பேரழிவு வந்து பாத்தீங்கன்னா ஏற்படும் அப்படின்ட்டு நானும் நினைச்சேன் தான். ஆனா நான் தான் முன்னெச்சரிக்கை சொல்லிட்டே இருக்கேன், இலங்கை அழிய போது, இலங்கை வந்து வெள்ளத்துல மிதக்க போகுது, வெள்ளத்துல மிதக்க போகுதுன்னு இருபத்தி நாலாம் தேதியில இருந்து நவம்பர் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு தொடர்ந்து நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். அங்க இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா தெரியும். ஏன்னா இது வந்து திடீரென்று உருவான புயல்னு ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க அதுக்கு முழு விளக்கத்தை கேளுங்க. என்னன்னா, நம்ம வந்து நம்மளுடைய ஐரோப்பிய மாடல், அமெரிக்கா மாடல், எல்லா உலக வானிலை படங்களும் என்ன சொன்னிச்சுன்னா, ஒரு சென்னியார் புயல் உருவாகும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்தமான்ல ஒரு புயல் உருவாக போகுது, அந்தமான்ல ஒரு புயல் உருவாக போகுது, அதுதான் தமிழ்நாட்டுக்கு நெருக்கமா வரப்போகுதுன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்திய வானிலை ஆய்வு மையம் எல்லாரும் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திடீரென்று திடீரென்று நம்மளுடைய, அதாவது இந்தியாவோட இந்திய பெருங்கடல்னு கூட சொல்லலாம், லட்சத்தீவு அந்த பகுதியில திடீரென்று ஒரு சுழற்சி உருவானது. திடீரென்றுங்க வேகமா உருவானுச்சு. வேகமா உருவாகி கட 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 கடன்னு நம்மளுடைய இலங்கையுடைய தெற்கு பகுதிக்கு வந்துச்சு.
அதாவது நம்மளுடைய கொழும்பு, அதுக்கப்புறம் கொழும்பு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த அம்மந்தோட்டை, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆம்பரா, அந்த பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா வருது. அங்க வந்து அங்க ரொம்ப தீவிரமடையுது. அங்க தீவிரமடைஞ்சு அந்த பகுதியில இருந்து தான் அது அப்படியே தரைப்பரப்புல உள்ள வந்து இலங்கையுடைய தரைப்பரப்புல வந்து கடுமையான ஒரு புயலாக, அதுவும் குறிப்பா அந்த தரையிலேயே அது வந்து புயலா மாறுனுச்சு. தரையிலேயே புயலா மாறும்போதுதான் அங்க கடுமையான ஒரு மழையை கொடுத்து, ஒரு வெள்ள பாதிப்பை கொடுத்து, கடுமையான சேதத்தை, அதுவும் நம்ம பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பல விலங்குகள், பல யானைகள், பல பல விலங்குகள் உயிர் இழந்திருக்கும், அது போயிருச்சு. மனிதர்களே இங்க பல பேரை காணுங்கிறாங்க. அப்ப விலங்குகளுடைய நிலைமையெல்லாம் பார்க்கும்போது நம்மளால மனசளவுல நினைச்சு கூட பார்க்க முடியல. எங்க உயிர் இழந்தாலும் அதனுடைய இறப்பு என்பது சாதாரணமானது கிடையாது. அதுவும் இப்படிப்பட்ட ஒரு இறப்பு கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எத்தனையோ உயிரிழங்கள், அது மாடா இருக்கலாம், ஆடா இருக்கலாம், அது வந்து பாத்தீங்கன்னா புலியா இருக்கலாம், அங்க இருக்கக்கூடிய யானைகளா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். எல்லா உயிரினங்களும் இந்த டிட்வா புயல் காரணமாக அங்க இலங்கையே அழிஞ்சு போச்சு. அப்புறம் எப்படி உயிர் உயிரினங்கள்லாம் இருக்கும்? அதெல்லாம் தண்ணியில அடிச்சுட்டு போயிருக்குமா இல்லையா? அந்த லெவலுக்கு ஒரு கொடூரமான சேதம். அது இலங்கை வந்து மீண்டு வர்றதுக்கே இன்னும் எத்தனை நாட்கள் ஆகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால இது வந்து ஒரு வரலாற்றுல வந்து பதிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது போல இனி எந்த காலத்திலையும் நடக்கக்கூடாது. அப்ப வந்து நம்ம வானிலை நிலவரங்கள்லாம் நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா? இப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கக்கூடிய நாலேஜ் அடிப்படையில அமெரிக்கா மாடல், ஐரோப்பிய மாடல் இதெல்லாம் காட்டக்கூடிய செய்தியுமே திடீரென்று மாறுகிறது அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் நான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். ஏன்னா எல்லாரும் நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் அங்க அந்தமான்ல தான் உருவாகிட்டு இருக்கு, சென்னியார் புயல் உருவாகிட்டு இருக்கு உருவாகிட்டு இருக்குன்னு எல்லாருமே அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க அந்தமான் சைடு அங்கிட்டு இந்தோனேசியால அதுதான் வரப்போகுதுன்னு பேசிக்கிட்டு இருந்த நேரத்துல திடீரென்று இங்க வந்து நம்மளுடைய இந்திய பெருங்கடல் லட்சத்தீவு பகுதியில திடீரென்று ஒரு சுழற்சி, திடீரென்று இலங்கைக்கு தெற்கு புறமா வந்து இலங்கையில தரையில ஏறி தீவிரமடைஞ்சு இலங்கையுடைய வடக்கு பகுதிக்கு வந்து இலங்கை வடக்கு பகுதியில ஆட்டம் போட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல அது வலுவிழந்து நின்று கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு ஒரு கோர தாண்டவத்தை இலங்கையில ஏற்படுத்தி இருக்குன்னா இது வந்து யாராலுமே முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்றாங்க, முன்னாடியே வானிலையை ப்ரிடிக்ட் பண்றாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இதுல தோத்து போச்சு வானிலை. அந்த முன் நிலவரம் முன்னாடியே எச்சரிக்கை கொடுக்குறாங்களா, அதெல்லாம் இந்த டிட்வா புயலுக்கிட்ட தோத்து போச்சு. அப்ப மக்கள் என்ன பண்ணணும், முன்கூட்டியே இப்ப வானிலை படங்கள்லாம் காட்டுது, ஆனா ரொம்ப ஃபாஸ்டா இது வந்து மிக வேகமாக உடனே காமிச்சது, ஒரு நாலைந்து தினங்கள்ல காமிச்சது. அதுக்குள்ள நம்ம எப்படி இலங்கை மக்களை நீங்க என்ன வெளிநாடுக்கு ஓடுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
அது சொல்ல முடியாது. இலங்கையை பாதுகாப்பாக இருங்கன்னு நம்ம எவ்வளவோ சொன்னோம். அங்க இருக்கக்கூடிய மக்கள் பார்த்திருந்தாங்கன்னா, இந்த கோபியோடைய முழு வீடியோக்களை அவங்க பார்த்திருந்தாங்கன்னா உண்மையை சொல்லுவாங்க. ஆமா, நீங்க சொன்னது உண்மை, அங்க உண்மையா எல்லாம் நடந்துருச்சுங்க, நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்னது போல அங்க இலங்கை வந்து கடுமையான சேதத்தை வந்து சந்திச்சு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுவாங்க. அதுக்காக தான் இது வந்து ஒரு வேதனையான செய்தி. எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து பதிவு பண்றதுங்கிறது, இது வரலாற்றுல இது போல இனிமே எங்கேயுமே நடக்கக்கூடாது. இது மாதிரி ஒரு உயிரினங்கள், அங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் இறப்பதை பார்ப்பதற்கு, அது ஏஐ வீடியோவா என்னன்னு தெரியல. ஒரு வீடியோ நான் பார்த்தேன். ஒரு ஒரு யானை போய் யானை மேல ஒரு புலி வந்து மேல உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு வெள்ளம், எப்படிப்பட்ட ஒரு ஒரு கோர தாண்டவம், நிலச்சரிவு, எவ்வளவு ஒரு வேதனையில வந்து பாத்தீங்கன்னா இலங்கை வந்து சந்திச்சிருக்குங்கிறத சத்தியமா நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் மாவீரர் நாள்ல, ஒரு வணக்கம் செலுத்தக்கூடிய நாள்ல இந்த மாதிரி ஒரு சோதனை அங்க நடந்ததுங்கிறது கடுமையான ஒரு வேதனை அளிக்குது. இலங்கை மீண்டு வர வேண்டும், இலங்கை கண்டிப்பாக மீளும் என்று ஆண்டவனிடமும் இறைவனிடமும் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ், அதே போல கர்த்தர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய இலங்கையை காப்பாற்றுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பேரழிவு ரெண்டாயிரத்தி நான்குக்கு பிறகு நடந்திருக்கு. இதுல இந்த வீடியோ நான் முக்கியமா எடுக்க வந்த நோக்கமே, அதுல நீங்க புரிஞ்சுக்கணும் என்னன்னா, இந்த டிட்வா புயல் உருவான வேகமும் உருவான தன்மையும் மிக மிக வேகம். இதை எந்த ஒரு இதனாலையும் கணிக்கவே முடியல. அதனால இலங்கையில உள்ள மக்களுக்கு போல இனி வரும் காலங்கள்ல தமிழ்நாட்டுக்கோ எந்த ஒரு நாட்டிற்கோ எந்த ஒரு ஒரு கண்டத்திற்கோ இந்த மாதிரி ஒரு சோதனை வரக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா வேகமாக இப்ப நம்ம அங்க இங்க இருக்கிறவங்க இந்த வீடியோல வானிலை சார்ந்த செய்திகளை எத்தனை பேர் பாக்குறீங்களோ அவங்களுக்கு தெரியும். அந்தமான்ல இது ஒரு சென்னியார் புயல் உருவாகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கையில இங்க டிட்வா புயல் வேகமா உருவாகுது. அதுதான் வரப்போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கையிலே இது வருது. அப்ப என்ன நடந்திருக்கு? வேகமா இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே இந்த மாதிரி காமிச்சிருச்சுன்னா இலங்கையை எப்படியாவது காப்பாத்திருக்கலாம். முன்னாடியே கூட ஒரு முன்னெச்சரிக்கை கொடுத்து எல்லாரையும் எல்லா மக்களையும் கொஞ்சம் வேற மாதிரி பண்ணிருக்கலாம். இப்ப எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ தங்கி இருக்காங்க இலங்கையில உள்ளவங்க எல்லாம். மறுபடியும் அவங்களுடைய வாழ்வு மறுபடியும் அந்த வாழ்க்கைக்கு போறதுக்கே கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆகுதா நாலு மாசம் ஆகுதான்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வேதனைங்க. ஒரு மாசம் ஒரு மாசமெல்லாம் இல்ல, அங்க கரண்ட் இல்ல, ஒண்ணு இல்ல, வீட்டுல இருக்கக்கூடிய என்னென்ன ஆவணங்கள்லாம் வச்சாங்களோ எல்லாம் போச்சு. வேதனை, வேதனையிலும் வேதனை. இப்படிப்பட்ட ஒரு வேதனை இலங்கையில இனி வரும் காலங்கள்ல என்றுமே நடக்கக்கூடாதுங்கிற ஒரு கொடூரமான வேதனை வந்து இருக்கு. சில இடங்கள் வந்து நல்லாவும் இருக்கு, சில இடங்கள் மீண்டு கொண்டு வந்திருக்கிறது. சில உடங்க சில இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து மீண்டு இந்த இந்த வெள்ளத்துல இந்த தண்ணியில இருந்து கொஞ்சம் மீண்டு வந்துகிட்டு இருக்கு.
பல இடங்கள் கடுமையான சேதத்தை வந்து சந்திச்சிருக்கு. அதனால இலங்கை மீண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதை ஏன் நான் பதிவு பண்றேன்னா, நம்ம சேனலை நீங்க தொடர்ந்து பார்க்கணும். நான் வீடியோ போட்டதெல்லாம் உண்மையாயிருக்கு. நீங்க வேணா எடுத்து பாருங்க. எனக்காக ஒரு வாட்டி என் வீடியோ எடுத்து பாருங்க. இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அந்த தேதிகள்ல உங்களுக்காக இலங்கையில பிரே நான் அப்பவே போட்டேன். இப்ப இன்னைக்கு நடந்தது எப்ப? ரெண்டாயிரத்தி இப்ப இருபத்தி அஞ்சு, இப்ப நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, நாலு தினங்கள்ல தான் இது நடந்துச்சு. நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. நம்ம வீடியோ வந்து பிரே ஃபார் ஸ்ரீலங்கா பீப்புள்னு போட்டது எப்ப? நம்ம இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலாம் தேதியே போட்டோம். அப்ப நம்ம முன்னெச்சரிக்கையா இருந்திருக்கோம். ஆனா ரொம்ப என்ன வேகமா அப்ப டயத்துக்குள்ள சொல்ல முடியல. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தா ஓரளவுக்கு வந்து பாதுகாத்திருக்கலாம். தொடர்ந்து என்னுடைய வானிலை செய்திகளை பாக்குறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, தொடர்ந்து இணைந்தே இருங்க. அப்பதான் நம்ம முக்கியமான அப்டேட் எப்பவுமே தெரிஞ்சுக்க முடியும். அதனால மறந்துடாம நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தொடர்ந்து நம்மளைய சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இலங்கை மீண்டு வரும். இன்னும் மூணு மாதம் ஆகுதோ அஞ்சு மாசம் ஆகுதோ, ஆண்டவனுக்கு தான் இந்த வெளிச்சம். நன்றி.